இந்த அம்மா பாருங்கள், சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் வந்து கிடையாது. இந்த ரெண்டு குழந்தைங்களும் இவங்க தான் வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து மன வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் இந்த குழந்தைங்க வந்து கேப்டன் வந்து எப்போ கடவுளானவரோ அப்போ வந்து கேப்டனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் அடம் பிடிச்சிருக்காங்க, அழுந்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ நாள் கூட்டிகிட்டு வர முடியல. நான் அந்த பக்கமாக நின்றுருந்தேன். சரி, இவங்க கேப்டனை வழிபட்டாங்க, கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்கிட்ட நாங்கள் வந்து சிவகாசிலேருந்து வந்திருக்கோம் வந்திருக்கோம்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நானும் அமைதியாக நின்றுருந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நான் தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனேன். இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து படுத்திருந்தாங்க மண்ணில், ஆளுக்கு ஒரு பக்கம். இந்த அம்மா உட்காந்துட்டு அழுந்துட்டே இருந்தாங்க. ஏம்மா அழுவுறீங்க அப்படின்னு கேட்டோம். இல்லை, என்னோடய குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப நாளாக இங்கே வரணும் வரணுன்னாங்க, கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டேன், அந்த சந்தோஷம் தான் அப்படின்னாங்க. இருந்தாலும் என்னுடைய குழந்தைக்கு வந்து மன வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது, கேப்டன்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கூட்டமாக இருக்குது, அவர் உள்ளே போய் பார்க்க முடியல, அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னாங்க. சரி, எனக்கே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அழுந்துட்டே இருந்தாங்க இந்த அம்மாவும். சரி வாங்க நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களும் கேப்டன்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. நானும் இருந்துக்கின்னு எல்லாருமே இருந்துக்கின்னு அங்கே இருந்தவங்க எல்லாமே சீக்கிரமாக குணமாயிருவாங்க, இவங்க சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். நீங்களே கேளுங்க.
அம்மாவா போவோம், சென்னை கூட்டு போமா, போய் அந்த சமாதிக்கு போய் தொட்டுட்டு போகணும், பூ வாங்கி போடணும், பார்த்துட்டு வரணும்.
ம்.
இருங்க கூட்டு போனா நீ பொய் சொல்ற, கூட்டே போக மாட்டேன்ற.
ம். யார் இதுல ரொம்ப அடம் பிடிக்கிறது யாரு?
சந்தை இறந்த நாளையில இருந்து தினம் சந்தை.
ஆ. ம்.
நீ வரமாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டுன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிரு. சனி ஞாயிறு நான் வேலை பார்த்தேன் வெளியில.
ம்.
அப்பா இறந்து விட்டது, உங்க அப்பா வேலையை பார்த்தேன் திருச்சியில.
ம்.
மாமா நம்ம ட்ரெயினே போவோம், நம்ம ட்ரெயின் போச்சு. இப்ப இறந்த நாளையில இருந்து என் கூட சண்டை. வா அவங்களே ஓடி வந்துருவாங்க, என் கூட சண்டை.
தனியா வர மாதிரி இருந்தா எப்படி அவங்களே ஓடியாந்துருவாங்க.
வாமா போவோம், மாமான்னு ஒரு தடவை அண்ணன்டுவாங்க.
மாமா மாமா இல்ல அண்ணன்.
பாத்துக்கோ.
ஆமா அண்ணா.
அம்மா காணா.
அம்மா அந்த
அம்மா ஊருக்கு போயிட்டாங்க.
இறந்த அன்னைக்கெல்லாம் அந்த கருட வரையில பார்த்துட்டு அம்மா வாமா போவோம், நம்மளும் வாமா போவோம் போவோம் ஒரு நாளைக்கு போவோம்டா அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கிடைச்சு.
ஆ. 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 அப்பெல்லாம் அழுந்தாங்களா பார்த்துட்டு?
ஆஹ் அதெல்லாம்
ஆ. அழுந்தீங்களா?
ஆமா, பார்த்த கண்ணு தண்ணி.
இறக்கப்படுவாங்க
ஆ.
இறக்கப்படுவாங்க. இப்ப இப்ப அங்க ஏன் மகாநாடு போனதுக்கு வீட்டுல டீ பார்த்தாங்கன்னா அழுவாங்க, கெஞ்சுறாங்க, வா அம்மா போறோம், வா அம்மா போறோம். இறந்த நாளையில இருந்து டிவியில பாத்துக்கிட்டு
ம்.
டிவியில வரும்ல, பாட்டு படிப்பாங்கல்ல, அதுல எல்லாம் பார்க்க விடுவேன்.
ஆமா. ஆ.
பார்த்துட்டு என்ன அழுதுட்டு வருவான்.
அப்பா இறந்து போச்சு சொல்லுவாங்க.
பாப்பீங்களா?
ஆ பாரு.
விஜய் பிரபாகரன் பாப்பீங்களா?
ஆமா.
ஆஹ் பாப்போம்.
ஆ.
அதான் இப்ப நாங்க இங்க போனது மூணு நாளைக்கு சொல்லுவா, நாங்க போய் மாமாவை பார்த்தோம், அண்ணனை பார்த்தோம், பார்த்தோம்.
மாமா மாமா பார்த்து சொல்லு தாத்தா.
அது ஒண்ணு வாயாலே சொல்லிக்கிட்டு நாங்க நல்லா சுத்தம் பார்த்தோம்
ஆமா, சொன்ன பாத்து தாத்தா பாத்து மாமா பாத்து
ஆ.
சொல்லுவா.
சொல்லு தாத்தா.
ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் ஆ, அவ்வளவு சந்தோஷம்.
ஆமா. சாரி.
ஜாலி.
ஜாலி.
நான் வந்ததுக்கு ஜாலி. ரொம்ப சந்தோஷம். கேப்டன் பிரபாகரன் அண்ணனை பார்த்ததுக்கு ரொம்ப
ம்.
அண்ணன் பாத்து.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
ம்.
வந்தா நல்லா தரிசனம் கிடைச்சிச்சு. ரொம்ப வருஷமா வரணும் வரணும், அன்னைக்கு இறந்ததுல இருந்து வர முடியாம போயிடுச்சு. நல்ல மனசோடு இப்படி இறந்து போயிட்டாரு. உங்க தம்பினாலும் பிரபாகர தம்பி எல்லாரும் சேர்ந்து மக்கள் பார்த்து கைதி போவாங்க. அந்த அம்மா மக்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்களை எல்லாத்தையும் பார்க்குது, மதிக்கிறது. நல்லபடியா அந்த வெற்றி பெற வைக்கணும் எல்லாரும்.
கண்டிப்பா.